Kayadu Lohar சிக்கியது எப்படி? இந்த கேள்விக்கான பதில் எல்லாருக்குமே குழப்பத்தை கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா பாத்தீங்கன்னா இப்போ கயடு இந்த பெயர் இண்டஸ்ட்ரியில பீக்ல இருக்கு. அவங்க டிராகன் படத்துல இருந்து ஆரம்பிச்சு மலையாளம், தெலுங்குன்னு எல்லா லாங்குவேஜ்லயும் கலக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில அவங்க நடிச்சிட்டு இருக்க படங்கள் தாண்டி அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், அதுவும் குறிப்பா குறிப்பிட்டு சொல்லணும்னா அவங்களுடைய பெயர் இப்ப இண்டஸ்ட்ரியில பெரிய இடத்துல அடிபட்டுட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம கயடுவுடைய பெர்ஃபார்மன்ஸ், அவங்களுடைய பப்ளினஸ்க்குன்னு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. சரி, இவங்க என்னென்ன மாதிரியான படங்களை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய ரொமான்டிக்கல் மூவிஸ், அதே மாதிரி வந்துட்டு போற கதாபாத்திரங்களையுமே இண்டஸ்ட்ரியில கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அந்த TASMAC வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்குல ரத்தீஷ் அவர்களோட சேர்ந்து மாட்டின பொண்ணு இவங்கன்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இண்டஸ்ட்ரியில இருக்க நிறைய நடிகர்களுடைய பெயர் அடிபடுது. குறிப்பா பாத்தீங்கன்னா ரத்தீஷ் அவர்கள் இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் சமயத்துல ஒரு பெரிய பார்ட்டி நடத்தினதாகவும், ரஷ்யன் மாடல்ஸ், அதையும் தாண்டி தமிழ்ல ஃபேம்ல இருக்கக்கூடிய ஃபேமஸான நடிகைகள்லாம் வர வச்சு அவங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்து காஸ்ட்லியான பெர்ஃப்யூம்ஸ்ல இருந்து நிறைய கிஃப்ட் பண்ணதாகவும் சொல்லப்படுது. கைடுலோகரும் இந்த பார்ட்டிக்கு வந்திருக்காங்களாம். வந்தது மட்டும் இல்லாம என்ஜாய் பண்ணியிருக்காங்க, நிறைய கிஃப்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. போனதும் தெரிய வருது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேஸ் கட்ல, அவங்களுடைய ஹேர் ஸ்டைல ஒரு பொண்ணு வெளியில வந்த மாதிரி சொல்றாங்க. இந்த ஒரு புகைப்படம் முகம் சரியா காட்டப்படலை, மறைக்கப்பட்ட புகைப்படம் தான் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. எல்லாருமே இண்டஸ்ட்ரியில வந்துட்டு இந்த பணத்தை யார் பணம், அதையும் விட முக்கியமா மக்கள் பணத்தை வச்சு இவங்க ஜாலியா விளையாண்டுட்டு இருக்காங்க, என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு பக்கம் ஆதங்கப்பட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி கயடுலோகருக்கும் இதுக்கும் பங்கு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி போயிட்டு இருக்கு. நிறைய நடிகைகள், குறிப்பா சிவகார்த்திகேயன், தனுஷ்ல இருந்து ஆரம்பிச்சு ஃபேமான சில நடிகர்களுடைய பெயர் அடிபடுது. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வழக்கு, இந்த ஊழல், இது சினிமா துறையின் பக்கம் திரும்பும் பொழுது யார் ஒருத்தர் ப்ரொடியூசரா இருந்தாரோ அவருக்கு கீழே சம்பளம் வாங்கி இருக்கக்கூடிய நடிகர்களையும் வந்து கண்டிப்பா இன்டர்வியூ பண்ண போறதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பட்டியல்ல இப்போ இந்த 3 நடிகர்கள் இருக்காங்க. kayadu lohar சொல்லப்படுது. இன்னும் சில நடிகைகள் ஃபேமா இருக்கக்கூடிய நயன்தாரா பேருமே அடிபட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இந்த பிரச்சனை அப்படின்றது எதுக்காக உருவானது, மக்கள் இவ்வளோ ப்ராப்ளம்ல இருக்காங்க, போர் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு, மக்களுடைய காசெல்லாம் பறி போயிட்டு இருக்கு. ஆனா இப்ப இந்த சூழ்நிலைக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ற கேள்விதான் நெட்டிசன்கள் எழுப்பிட்டு இருக்காங்க. நிறைய யூடியூப்ல பெரிய பெரிய பிரபலம் பத்திரிகையாளர்கள்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்க போகுது? அது மட்டும் இல்லாம மத்திய அரசுடைய அரசியல் தலையிடல் இது இருக்க மாதிரியும் சொல்றாங்க. சிலர் மாநில அரசுக்கு இது எதிராகவும் இருக்குன்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்தடையும். நன்றி.